பல்லடத்துக்கு கிடைச்சது. அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே சிறப்புரையாற்ற வந்திருக்க சிற்பி செல்வராஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான குடும்பத்தை சேர்ந்தவர், வறுமையான வாடியவர். எங்கள் கண்ணுக்கு முன்னாடி வறுமையில் வாடி கஷ்டப்பட்டு படித்து இன்னைக்கு உலகம் முழுவதும் சுற்றி கொண்டிருக்கிறார் ஐயா சிற்பி செல்வராஜ். இது பல்லடத்துக்கு மிகப்பெரிய ஒரு பொறு ஒரு பெருமை. இந்த மூன்று பேரும் இந்த சிறப்பு செய்யறதுல, அதே மாதிரி இந்த சிறப்பு செய்யறதுல இந்த உணர்வை ஏற்படுத்தி வெளியே கொண்டு வரக்காக நான் அழைத்த முதல் நபர் ராஜேஷ் கண்ணா அவர்கள். தமிழ் ஆகிற ஐயா இந்த மாதிரி நம்ம செய்யணும்னு என்ன பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு. ஒரு மணி நேரத்தில் துண்டறிக்கை தயார், ரெண்டு ஃப்ளெக்ஸ் வச்சாச்சு, இங்கே ஒரு ஃப்ளெக்ஸ் வச்சாச்சு, எல்லாம் பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு ஆற்றல் மிகு நண்பர். அவருக்கு உறுதுணையாக இருந்தவர் நர்மதா இளங்கோவன். இவர் வந்து பல்லடம் நகர துணைத் தலைவருடைய கணவர் அவர். அதே மாதிரி வெங்கடாபுரம் அண்ணன் சாமிநாதன், வாங்கண்ணே, நீங்கெல்லாம் தான் வெளியே வரணும். அதாவது பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்கெல்லாம் வெகு பேர் கூச்சப்பட்டு கூச்சப்பட்டு வெளியில் நிற்க நிற்க என்னன்னா, இந்த பொது வாழ்க்கைக்கு சம்மந்தமே இல்லாதவங்கெல்லாம் போய் எங்கேயோ பே வாங்கிட்டு இருக்காங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்சது. இவர் மிகவும் எளிமையர், அதிகமாக பேசவே மாட்டார். ஆனால் இவர் பல்லடத்துக்குள்ளே திட்டாதவங்களே இருக்க மாட்டாங்க. தமிழுக்கும் தமிழனுக்கும் எதிரியாக இருந்ததுன்னா கடுமையான முகநூலில் பதிவு போடுறது இவர் தான். இவர் மூணு நாள் வச்சிருப்பாங்க, மூன்றாவது நாள் இவர் பேரை தூக்கிடுவாங்க. அவ்வளோ ஒரு கடுமையானார். ஆனால் பார்த்தா துப்பாக்கியில் சுடுற மாதிரியா இருக்காரு. ரொம்ப அமைதியான இதுவான்ற தோழர்கள் தான் இந்த மூன்று பேரும் இணைஞ்சு இந்த மிகப்பெரிய செஞ்சிருக்காங்க. அடுத்த கட்டத்துக்கும் நம்ம பண்றோம். அந்த மூன்று பேருக்கு சிறப்பாக ஒரு கைதட்டல் பண்ணிடுவோம். மகிழ்ச்சி. அடுத்ததாக தமிழ் சங்கத்தினுடைய